நாளை இரவு மற்றும் நள்ளிரவுக்குள் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் தீவிரமான கனமழை புரட்டி போட்டு ஓய்வு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்று மற்றும் நாளை மழை தீவிரம் எதிர்பார்க்கலாம். அதில் குறிப்பாக பகல் நேரங்கள், இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களில் நல்ல ஒரு தீவிர மழையானது இருக்கும். காலை பகல் நேரங்களில் பரவலாக கனமழை சில இடங்களில் பெய்ய ஆரம்பித்தாலும் இரவு நள்ளிரவு நேரங்களில் மழை உக்கிரமாகவும் ரொம்ப தீவிரமாகவும் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த FENGAL புயல்னால கடலோர மாவட்டங்கள் ரொம்பவே பாதிக்கப்படும். ஏற்கனவே சொன்னது போல் சென்னை முதல் ராமநாதபுரம் வரை இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்குமே கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் எந்தெந்த மாவட்டத்தில் அதீத கனமழை வரும், எங்கெல்லாம் நமக்கு அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது, எங்கெல்லாம் மிக கனமழை மட்டும் பெய்யும் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. 40 சென்டிமீட்டர் மழை வரும். ஒரே நாளில் 40 சென்டிமீட்டர் மழை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த FENGAL புயலுக்கு பவர் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்னும் நமக்கு மழை தீவிரம் குறையலை. நமக்கு அடுத்து வரும் நாட்களில் கனமழை தீவிரம் கண்டிப்பாக இருக்குது. அதாவது இன்று மற்றும் நாளை மழை வாய்ப்புகள் மற்றும் மழையினுடைய தீவிரம் கடுமையாக இருக்கும். குறுகிய நேரத்தில் அதிக மழை பதிவாகிட்டு போகுது. FENGAL புயல் பொறுத்த வரைக்கும் கரையை கடக்கும்போது காற்றின் வேகம் ரொம்ப குறைவாக இருந்தாலும் மழை அதிகமாக பொழிந்து தள்ளி குறுகிய நேரத்தில் 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர்னு மழை வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இப்போது 10 நாளாக பெய்ய வேண்டிய மழையை ஒரு மணி நேரத்தில் கொட்டி தீர்த்தா எப்படி இருக்கும்? அப்போது அந்த மாதிரிலாம் ஒரு மழை வரும்போது கண்டிப்பாக ஒரு வெள்ளப்பெருக்கு வராமல் எங்கேயும் போக போகிறதில்ல. எந்தெந்த மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமான மழை இருக்குன்னு சொல்லி அந்த ஒரு லிஸ்ட்டே நம்ம எடுத்திருக்கிறோம். கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெற்றுக்கொள்ளுங்க. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறைக்கான தகவல்களும் உங்களுக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய சக்தி புயல் பற்றி நம்ம நிறைய பேச போகிறோம். ஏன்னா இந்த FENGAL புயல் மட்டுமே நம்ம பார்க்கக்கூடாது. அடுத்து வரப்போகிற சக்தி புயலையும் கொஞ்சம் நம்ம பேசியாகணும். டிசம்பர் மாதத்தில் வலுவான 2 நிகழ்வுகள் தொடர்ந்து வரப்போகிறது. அது எந்தெந்த நாட்களில் எந்த தேதிகள் அப்படிங்கிறதையும் நிச்சயமாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். தமிழக கடலோரங்களில் 20 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வேகமாக லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரம் லைக் பண்ணுங்கள். நண்பர்கள் உறவினர் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். குறைஞ்சது மினிமம் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லக்கூடிய 20 சென்டிமீட்டராவது கண்டிப்பாக மழை வந்துடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற நிறைய கடலோர பகுதிகள் இருக்குது. எல்லா கடலோர மற்றும் கடல் ஒட்டிய இடங்களுக்கு குறைஞ்சபட்சம் 20 சென்டிமீட்டர் மழை பொழிவாவது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு, ஒரு ஷார்ட் டைமில் ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸுக்குள்ளேயே நமக்கு 10 நாளாக பெய்ய வேண்டிய மழையை ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ்க்குள்ளேயே நமக்கு வரப்போகுதுங்கிறதுனால தான் இவ்வளோ ஃப்ளட் எச்சரிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். 20 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புயல் கரையை கடக்கும் பகுதியில் 25 சென்டிமீட்டர் முதல் 35 சென்டிமீட்டர் மழை வரைக்குமே கூட எதிர்பார்க்கலாம். அதிகபட்சம் மேக்சிமம் ரெயின்ஃபால்னு எடுத்துட்டா 35 வரைக்குமே எதிர்பார்க்கலாம். 35 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் புயல் கரையை கடக்கக்கூடிய பகுதிகள் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி குறைஞ்சபட்சம் புயல் கரையை கடக்கக்கூடிய பகுதிகளில் 25 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் குறைஞ்சபட்சமாக புயல் கரையை கடக்கக்கூடிய பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். காற்று பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. 40 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர் இப்படி தான் இருக்கும். தரைக்காற்று மட்டும்தான் நமக்கு வந்து வீச வாய்ப்பு இருக்குது. மற்றபடி புயல் காற்று கிடையாது. ஆனால் அதி கனமழைங்கிறது உறுதியாக பதிவாகும். அதீத கனமழை பெய்யுமா அப்படின்னா இந்த 4 மாவட்டங்கள் ரொம்ப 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 தீவிரமான கண்காணிப்பில் இருக்கணும். விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த 4 மாவட்டங்களும் இந்த 4 பகுதிகளுமே ரொம்ப ரொம்ப தீவிரமான பகுதியாக இருக்கணும். விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டங்கள் இந்த 3 மாவட்டங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டியவை. மற்றும் புதுச்சேரியிலுமே கூட அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகிரும். ஏன்னா இந்த 4 பகுதிகளும் ரொம்ப அதிகப்படியான மழை பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட பெரும்பாலும் 25 முதல் 30 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இந்த இடத்துல எதிர்பார்க்கலாம். விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் திருவண்ணாமலையில் 25 முதல் 30 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பாக உண்டு. திருவண்ணாமலையினுடைய கிழக்கு பகுதி செஞ்சி, திண்டிவனம் அது போன்ற பகுதிகள், அதுக்கப்புறம் ஆரணி, சேத்பட்டு, வந்தவாசி உள்ளிட்ட இடங்கள்ல அதி கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன் இந்த மாவட்டங்களை நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா, புயல் வந்து கரையை கடக்கக்கூடியது இந்த திசை நோக்கி தான் வரப்போகுது. அதாவது சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே நமக்கு இந்த புயல் சென்னைக்கும் கடலூருக்கும் இடையே நமக்கு வந்து கரையை கடக்கும். அதில் குறிப்பாக மரக்காணத்துக்கு அருகே வந்து கரை கடக்கும் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டங்கள், காஞ்சிபுரம், கடலூர், புதுச்சேரி இங்கேயும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. 25 சென்டிமீட்டருக்கு மேலாக குறைந்த நேரத்தில் அதிக மழை பொழிவுங்கிறது இந்த 4 மாவட்டங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, மழை பொழிவு பெருசாக ஒன்றும் வந்த மாதிரி தெரியல, எல்லா இடத்துலையும் மழை கொஞ்சமாக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மழை வரும் நவம்பர் 30 இந்த FENGAL புயல் கரையை கடக்கும் போது தான் அதோடைய தீவிரத்தன்மையை நமக்கு வந்து தெரிய வரும். அது வரைக்கும் மழை வந்து சாரல் மழை, மிதமான மழையாக தான் கடலோரத்தில் பதிவாகிட்டு இருக்கும். மிக கனமழை பொறுத்தவரை எங்கெல்லாம் மிக கனமழை இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறோம். சென்னை முதலாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் மிக கனமழை எச்சரிக்கை உண்டு. கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை மாவட்டம் அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மிக கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. அடுத்ததாக காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் இதெல்லாம் கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள். அதனால தான் சொல்கிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் இந்த பகுதிகள் முழுவதுமாகவே மிக கனமழையானது கொட்டி தீர்க்க போது. இங்கே மட்டும் கிடையாதுங்க, உள் மாவட்டத்துக்கும் காத்துக்கிட்டு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மிக மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. ஆகவே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தொடர்ந்து கனமழை எதிர்பாருங்க. சேலம் மாவட்டம் அடுத்தபடியாக வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் வரைக்கும் இந்த FENGAL பயணிக்க போகுது. FENGAL வந்து கடலூர், புதுச்சேரியில் ஆரம்பித்து நீலகிரி, கோயம்புத்தூரில் கடைசியாக முடிக்க போகுது. அதனால இந்த சேலம், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களுக்கும் மிக கனமழை உண்டு. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. நாளைய தினங்களில் உங்களுக்கெல்லாம் மழை கிடைக்கும். இன்னைக்கு வந்து நிறைய உள் மாவட்டங்கள் வானம் மேகமூட்டமாக இருக்கும். இன்னைக்கு பெருசாக மழை வராது. உள் மாவட்டத்தில் பயப்படாதீங்க, இன்னைக்கு மழை கிடையாது. ஆனால் நாளைக்கு உங்களுக்கு ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிரும். இப்போ சொன்ன இந்த மிக கனமழை இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக மழை உண்டு. நவம்பர் 30க்குள்ள தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் தீவிரமான மழை பதிவாகாமல் இந்த FENGAL புயல் போகவே போகாது. வர்றதுக்கு தாமதமானாலும் வந்துருச்சு அப்படின்னா நிறைய மழை பொழிவு கொடுத்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழையை கொடுத்துட்டு போயிருங்க. அந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒரு புயலாக இந்த FENGAL புயல் பார்க்கப்படுது. பார்க்க தான் ரொம்ப சைலண்ட்டாக ஏதோ ரொம்ப டிலே பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியும். வந்ததுக்கப்புறம் ஏன்பா இந்த FENGAL வந்துச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மழையை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா தென் மாவட்டங்கள் நம்ம இந்த லிஸ்ட்டில் கொடுக்கல. தென் மாவட்டத்தில் அதுக்காக மழை வராதுன்னு நினச்சிடாதீங்க. மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்திலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. நாளைய தினங்களில் நீங்கள் மழை எதிர்பார்க்கலாம். மதுரை மற்றும் திண்டுக்கல்ல நாளைய தினங்களில் நீங்கள் மழை எதிர்பாருங்க. இன்னைக்கு வந்து பகுதியாக இருக்கும், நாளைக்கு மாவட்டம் முழுவதும் இருக்கும். அதை தொடர்ந்து திருவள்ளூர், காஞ்சிபுரத்தை தொடர்ந்து சென்னை பகுதிகளில் நம்ம நிறைய எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். ஆனால் இந்த தென் மாவட்ட பகுதிகளில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இது போன்ற தென் மாவட்ட பகுதிகள், விருதுநகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை பொழிவுகள் கணிசமாக நமக்கு பரவலாக கனமழைங்கிறது அவ்வப்போது விட்டு விட்டு மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்குது தென் மாவட்டத்தில். மேற்கு தொடர்ச்சியில் ஏற்கனவே சொன்னது போல் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் மிக கனமழை கண்டிப்பாக உண்டு. டிசம்பர் 1ஆம் தேதி 2ஆம் தேதி வரைக்குமே கூட மேற்கு தொடர்ச்சியில் மழை நீடிக்கலாம். அதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிறவங்களும் எச்சரிக்கையாக இருங்க. சரியாக கடலூர், புதுச்சேரி, விழுப்புரத்துலேருந்து மிக தீவிரமான மழையெல்லாம் ஆரம்பித்து அப்படியே நீலகிரி, கோயம்புத்தூர் வரைக்கும் இந்த FENGAL பயணிக்க போது கிட்டத்தட்ட கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்னு எல்லா பகுதிகளுக்குமே நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும். காற்று பாதிப்பு குறைவு, மழை ரொம்ப அதிகங்க. லைக் பண்ணுங்க, எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க.